நிமிஷம் நான் சொல்லிடணும் அப்படின்னு நம்ம இப்போ வாழக்கூடிய இந்த சூழல் வந்து பெண்களுக்கு உகந்த ஒரு சூழலாக கட்டாயமாக இல்லாது நீங்க இன்ஸ்டாகிராம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு ஒரு ட்ராட் வைப் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் எல்லாரும் உள்ள போய் வாழ்ந்து இருக்கிறாங்க விதவிதமா சமைக்கிறது விதவிதமாக வீட்டை மெயின்டைன் பண்ணுறது கணவருக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்யறது இது எல்லாமே பெண்கள் தங்களுடைய வெளியை அதாவது ஒரு மிகப்பெரிய வெளியை நமக்கு திறந்து விட்டுருக்காங்க ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு அது பெரிய அந்த போராட்டத்தோடைய தூணாக நின்று அதன் மூலமாக நமக்கு கிடைத்த அத்தனை விடுதலைகளையும் ஒவ்வொன்றாக நம்ம தொழில்நுட்பத்திற்கு எழுந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா குறிப்பாக இளம் தலைமுறையை சேர்ந்த பெண்கள் அவங்களுக்கு இந்த தெளிவு அரசியல் தெளிவு நம்ம சமூகத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த தெளிவு அது எதுவுமே இல்லாம எல்லாருமே ஒரு இன்ஃபுளுயன்சர் மோடுக்குள்ள போயிடுறோம் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறோம் அப்போ இன்ஃபுளுவன்சரா நம்மளுடைய வாழ்க்கையை வாழணுமா இன்னொருத்தரால இன்ஃபுளுயன்ஸ் ஆகி நம்ம வாழணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பெண்கள் மறுபடியும் ஒரு வாட்டி தங்களை நோக்கி கேட்டுக்கோங்க ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு நான் கேட்கிறேன் பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பேசணும்னு எடுத்துக்கிட்டோம்னா பள்ளிகள்ல கல்லூரிகள்ல இந்த மாதிரி இளம் தலைமுறை கிட்ட நீங்க பேசும்போது முதலே உங்ககிட்ட ஒரு வார்த்தை வந்து கொஞ்சம் இந்த சாப்டான பெண்ணிய வந்து எப்படி பேசுறதுன்னு சத்தியமா ஒரு கல்லூரியை போய் பேச போகும்போது கான்டர்செப்டியை பத்தி பேசுனதுக்கு ஒரு பெரிய பூகமே வந்துடுச்சு எங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க கான்ட்ரஸெப்டியை பத்தி நீங்க பேசிட்டீங்க நீங்க அப்படின்னு அப்போ ஒரு இங்க பெண்ணியம் அப்படிங்கறதே வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமாக பொது புத்தியில பறிஞ்சு போயிடுது அப்போ பெரியார் காட்டிய பெண்ணியத்தை திருப்பி திருப்பி பேச பெண்ணியம் இன்னைக்கு ஒரு பிராண்டா ஒரு இமேஜரியாக ஒரு போலி பின்பமாக கட்டமைக்கப்பட்டுட்டு வருது இதுக்கு பலவிதமான கூறுகள் இருக்கு திருப்பி திருப்பி இன்டர்செக்ஷனல் பெமலிசம்டைய அவசியம் எண்ணங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இஸ் அ கமாடிட்டி இது ஒரு பொருள் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சந்தைப்படுத்த நடந்திருக்குது ஒரு வெங்கிய கன்சியூமரிஸ்ட் அஹ் இதுக்குள்ள நமக்கு சிக்கி இருக்கும் சுழலுக்குள்ளே இப்ப நம்ம சிக்கி இருக்கோம் அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி பெரியார் பேசிய பெண்ணியம் ஏன் இன்னைக்கும் நமக்கு ரெலவெண்டா இருக்கு ஏன் இன்னைக்கும் ஒரு ரகசியமானதா இருக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்கு தான் இன்னைக்கு இந்த கருத்தாவுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம் என்னோட முதல் நன்றி வந்து நான் தோழர் கீதா இவங்க உனக்கு சொல்லணும் ஏன்னா ஒரு பயணத்தில் இருக்கும்போது திடீர்னு தோழர் கூட்டு ஒரு பெரிய தொழில்நாள் என்ன மாதிரி இருக்கிறாங்க நான் தூங்கி இருந்தேன் எது மாதிரி தூத்துல இருந்து விட்டு பெரியார் பிறந்த நாளைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒண்ணு புரியல எனக்கு ஒரு கருத்தை செய்வோம் சரிங்க நீங்க ஓகே சொல்லுங்க யாரோட சரி செய்வோம் என்ன செய்வோம் அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூணு ஃபோன் கால்ல கடகடன் எல்லாமே வந்து ஏற்பாடு ஆயிடுச்சு ஒரு பய ஒரு மூணு மணி நேரம் பயணத்தின் முடிவுக்குள்ள கிட்டத்தட்ட வந்து இந்த கருத்தை ஃபுல்லாவே வந்து ஃபில் பண்ணி எல்லாமே செட் பண்ணிட்டோம் கடகடன் யார் பேசுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஆஹ் தொடர் துணைக்குற துணை குடிச்சியாக தொடர் ட்ரின்ஸ் அவங்களுக்கு தான் பிரின்ஸ் தோழர் வந்து இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே சரிங்க தொடர் நம்மளோட சேர்ந்து சிக்கல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க தொடர்ச்சியாக இங்கே தொடர் இறைவி என்னென்ன செய்யணும் ஆஹ் யார் எவ்வளவு நேரம் பேசணும் பேசணும் எல்லாத்தையுமே வந்து ஒரு பயங்கரமா ஒரு ஹாட் சீக்கல உட்கார்ந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க தொடர் இறைவிக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன் ஆஹ் இந்த தேதியை வந்து நாங்க தொடர் அருண்மனைக்காக தான் வந்து இந்த தேதிக்காக நாங்க காத்திருந்தோம் கிட்டத்தட்ட ஏன்னா பதினேழாம் தேதியே ஆஹ் ஐயாவுடைய பிறந்த நாள் செய்யணும் செய்யும் அப்படிங்கறதுதான் என்னுடைய ஆப்பையா இருக்கு எனக்கு மீனிங்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் பார்த்தேன் தோளுடைய தேதி அன்னைக்கு கிடைக்கலன்றதுனால குழந்தை இருபதாம் தேதி இருந்தா நல்லா இருக்கும் படிக்கிறமையா இருந்தா பெண்ணியம்னு நம்ம நீங்க பேரை போட்டு கூட்டம்னா பத்து பேர் தான் வருவாங்க அந்த பத்து திருப்பி திருப்பி நான் அதே பத்து அதனால கொஞ்சம் வித்தியாசமான முகங்கள் வளர்ந்து ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது அப்படின்னு கேட்டதுக்கு தோழர்களுடைய நாள் இன்னைக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தொடர் ஏன்னா வேறு ஒரு நிகழ்வுக்கு தோழ வழங்கியது ஆனால் அதையும் வந்து அவங்களே நிகழ்ச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி தோழர் எடுத்துட்டு நான் முயற்சிக்கு வந்திருக்காங்க தோழத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் மேலேயே பேசிய அத்தனை தோழர்கள் வரவேற்புரை வழங்கிய மாணவ தொண்டர் தோழரவர்கள் ஆஹ் உடல் பெண் உடல் அரசியல் பெரியாரின் பார்வை இன்றைய தேவை என்ற பதவி பேசிய தோற்றோம் அரசியலில் பெண்கள் பெரியாரின் கனவு என்ற பதவி மிக அருமையான பேசிய தொடர் பாமணி பெண்ணிய கத்தாக்கத்தில் பெரியாரின் பங்கு குறித்து பேசிய முனைவர் எங்கள் அறிவியலாளர் தோழர் கோமதி அவர்கள் சமூக மாற்றத்தில் பெண்கள் பெரியாரின் உட்காரம் குறித்து பேசிய தோழர் தேவன் மர்மதா அவர்கள் பெண்ணிய ஏன் இந்துமையர் தேவைப்படுகிறது என்பது பேசிய எங்கள் அன்பு தோழர் சப்திகா அவர்கள் ஆஹ் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் இறைவி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன் நிகழ்வை ஒளிபரப்பு செய்யும் செய்தி நிறுவனங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி ஆஹ் சிற்றுண்டி தேநீர் அடித்து உதவிய தோழர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி மிக முக்கியமாக என்னுடைய இறுதி நன்றி இவ்வளவு மணி ஆயிடுச்சு உட்கார்ந்து இருந்து நன்றிகளை தொடர்ச்சியாக ஒரே ஒரு கேள்விகளை மட்டும் ஒரே ஒரு நான் ஒரே ஒரு விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருக்கும் எல்லாரும் அப்படின்னு யோசிக்கிறேன் நம்ம கிட்ட ஒரு விஷயம் முன்வைக்கப்படும் போது ஒரு அழைப்பிதழ் வருது ஒரு சின்ன விஷயம் ஒரு பதிவு ஒருத்தங்க எழுதுறாங்க ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பெண் எங்கே அப்படின்னு ஒரே ஒரு சின்ன கேள்வி வேர் இஸ் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எல்லா இடத்துலையும் எல்லா தளத்திலையும் இந்த சின்ன கேள்வியை மட்டும் நீங்க எழுப்பிக்கிட்டே ஏன்னா இந்த கேள்வி வந்து நான் மறுபடியும் மறுபடியும் பொதுவெளியில முன்னெச்சுட்டே இருக்கேன் நான் மட்டுமே இல்லையா தெரிஞ்சுட்டு இருக்கேன் இங்க ஒரு பெரிய பொங்கல் இருக்குது இதை பார்த்த உடனே வெட்டது போட்டுறதுக்கு வெளியா இருக்காங்க எப்ப பாரு பொங்கல பொங்கல காரத்துக்கு போய் வந்து சண்டை போடுறா அப்படின்னு சண்டை போடுவோம் சண்டை செய்யணும் ஏன்னா பெரியார் அதை நமக்கு கச்சு நமக்கான உண்மை

மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருங்கள் அப்படின்ற ஒரு நான் விஷயத்தான் ஏன்னா ரேஷனாலிட்டி கிரிட்டிக்கல் திங்கிங் ரீசனிங் கேள்வி கேட்டுங்க இந்த கேள்வி நான் எங்க ஏன் இடம் என்ன அப்படிங்கறத மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த கருத்தரங்கம் அதற்கான அவசியத்தை நமக்கு மறுபடியும் வந்து நிறைவூட்டி இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லோருக்கும் நன்றி